ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேசிய வேலை திட்டம், அதாவது National Environment Day two thousand twenty five July first international day. ஆகவே இது தொடர்பாக இறுதி நாளான இன்றைய நிகழ்வு வந்து பாடசாலையால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரோட் வாக் அவேர்னஸ் ப்ரோக்ராம் எங்களை சமூகத்துக்கு விலகிக் கொள்ளணும். நாங்க சொசைட்டில வந்து எப்படி என்வாயன்மெண்ட்டை கிளீனா மெயின்டைன் பண்ணி எங்களோட என்வாயன்மெண்ட்டை வந்து பொல்யூஷன் மாசற்ற ஒரு சூழலாக மாற்றமடைவதற்கான ஒரு உயர்ந்த நோக்கத்துல பாடசாலையில மாணவர்கள், அதே போல ஆசிரியர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்கம், பழைய மாணவர்கள் அடிப்படையில் ஏற்பாடு, அத்துடன் எங்களோட பிரதேச செயலகமும் இணைந்துள்ளார்கள். ஆகவே இந்த செயற்திட்டத்தின் மூலம் சமூக விழிப்புணர்வை பெற்று சமூகத்தில் மாற்றம் ஏற்பட்டு அது நாடு ரீதியாக தேசிய மட்டத்தில் பாரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது என்பதுதான் நமது நோக்கம். Thank you.
நாங்க இந்த சுற்றாடல் நிகழ்ச்சிக்காக வேண்டி குருந்துகஹல முஸ்லிம் பாடசாலையில் இருந்து இங்கே வருகை தந்திருக்கின்றோம்.
எத்தனை ப- பிள்ளைகள் வந்திருக்கீங்க?
நாங்க மொத்தம் பதிமூன்று பிள்ளைகள் எங்களோட ஸ்கூல்ல இருந்து இந்த நிகழ்ச்சிக்காக வந்து.
அஹ், பொதுவாக சுற்றாடலை பொறுத்த வகையில அக்குரணையில வெளிநகரங்களையும் பொறுத்த வகையில சுற்றாடல் மிகவும் மாசடைந்து இருப்பதனால இதை வச்சு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பொதுவாக எதிர்கால சமுதாயத்தினுடைய வாழ்க்கையை, எங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கையை நாங்க பாதுகாக்கணும்னா இன்றைய சுற்றாடலை நாங்க சுத்தமாக வைத்திருப்பதன் மூலம் தான் பாதுகாக்க முடியும். நல்ல தண்ணி, நல்ல காற்று எங்களோட அடுத்த சந்ததியினருக்கு கிடைக்கணும்னா நாங்க இன்றைக்கு அதை பொறுப்புணர்வோடு நடந்து சூழலை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும்.
அஹ் அதே மாதிரி உங்களுடைய பாடசாலையிலையும் அதுக்கு ஏ- ஏற்ற வகையிலான ஆசிரியர் குழாங்களையும் அஹ், அஹ், சில டீம்களை நீங்க உருவாக்கி இருக்கீங்களா? சூ- சூழல் அஹ், அழகா வச்சுக்கொள்ளணும்னு சொல்லி.
ஆம், பொது பொதுவாக எமது பாடசாலையை பொறுத்தவரை கடந்த ஆண்டு அரசாங்கத்தினால் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளில் சுற்றாடல் ரீதியாக சிறந்த பாடசாலையாக தெரிவு செய்யப்பட்ட பாடசாலையாக எமது பாடசாலை இருக்கின்றது.
அஹ் அக்குரணை குருந்துகால முஸ்லிம் மகாவித்யாலயத்திலிருந்து மாணவ செல்வங்கள் இன்றைய எங்களுடைய அக்குரணை சூழல் அஹ், பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் அஹ், ஒரு பேரணியாக அஹ், குடு அஹ், குடுகல்லையிலிருந்து அணி திரண்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அஹ், அளவுக்கு அம்பத்தென்ன உம், பாடசாலை அஹ், சிங்கள பாடசாலைகளிலிருந்தும் அஹ், விஜயம் செய்திருக்கிறார்கள். அஹ், அதே மாதிரி பிரதே ம், பிரதேச செயலகத்திலிருந்து பல பிரிவினர்கள் அஹ், உட்- உட்பட்டு தான் இந்த அஹ், செயலணியை ஏற்படுத்தி கொண்டு போறாங்க. உண்மையிலேயே இது ஒரு முன்மாதிரியான ஒரு செயல் திட்டம்.
ලෝක පරිසර දිනය වෙනුවෙන් අපේ අකුරණ කොට්ටාශයේ දරුවන් එකතු කරගෙන මේ පරිසර වැඩසටහන සූදානම් කරේ. ඇත්තටම අපි දරුවන් හරහා මේ පරිසරය සුරක්ෂිත කරන්න, අපේ පරිසරය ආරක්ෂා කරගන්න පණිවිඩය සමාජයට දෙන්න තමයි බලාපොරොත්තු වෙන්නේ. ඒ වගේම දරුවන්ටත් ඒ පිළිබඳ හැඟීමක් ඇති කරලා අනාගතයේදී අපිට වඩාත් සුවදායි පරිසරයක් සකස් කර ගැනීමේ අරමුණෙන් තමයි මේ පාගමන සූදානම් කරලා තියෙන්නේ. අපිට විශේෂයෙන්ම ඕනේ අපේ මේ මහ ජනතාව දැනුවත් කරන්න මේ හරහා අපේ දරුවෝ මේ පාගමනින් මේ ගෙන යන පුවරු වලින් අපි බලාපොරොත්තු වෙනවා සමාජය දැනුවත් කිරීමක් කරන්න අපේ පරිසරය රැක ගැනීමේ අවශ්‍යතාවය සහ පරිසරයේ සුවදායි පරිසරයක් අපිට සකස් කර ගැනීමේ අවශ්‍යතාවය පැහැදිලි කරගන්න.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுரக்கின் அக்பர் சங்கீத SAVE COMMITTEE නියෝජන பண்ணி இன்றைக்கு நாங்க இன்றைய சுற்றுலா தினத்துக்கு இன்றைக்கு முழுமையாக அர்ப்பணிப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். அதுல முக்கியமான விஷயம் என்ன நினைக்கிறேன், இந்த பச்சை பிள்ளைகள் அந்த பாது பதாகைகள் ஏற்றுக் கொண்டு வருகின்றது. உண்மையிலே அதுல தெளிவூட்டல்கள் நியாயமாக இருக்கின்றது. உண்மையிலே இதை எழுதி கொடுத்த பிள்ளைகளும் அதே போல் எழுதி கொடுத்த பெற்றோர்களும் இதுல உணர வேண்டும். என்னன்னு கேட்டா இன்றைக்கு எங்களுக்கு தெரியும், ஆஹ் பக்கத்துல இருப்பது எங்களோட திங்காவை ஆறு. இந்த தண்ணியை தான் நாங்கள் குடிக்கின்றோம். இந்த தண்ணியை தான் எங்களுக்கு பிரிப்பாக்கு பண்ணி தாராங்க. இனி நாங்க யோசித்துக் கொள்ள வேண்டும், எங்கட கடையில் உள்ளது எங்கட வீட்டில் உள்ளது பாதைக்கு போனால் அது எப்படி சரி போகும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்காம அதை வரும்போது பக்குவப்படுத்தி அந்த பிரதேச சபைக்கு கொடுக்க வேண்டும். பிரதேச சபை கொடுக்கவில்லை என்றால் தர்ணா போராட்டம் ஒன்று செய்தாலும் அவர்களுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சியை தான் நாங்கள் செய்யணும். அப்படி இல்லாம அங்கே போட்டு இன்னைக்கு நாளுக்கு நாள் நோய் கூடிக்கொண்டிருக்கின்றது. ஆகையால இந்த சுத்த மீமானின் பாதைன்னு சொல்லப்படுகிறது. அந்த வகையில எங்களுடைய ஊற்றைகளை சரியான முறையில முகாமைப்படுத்தி போடுமாறு தான் வேண்டுகிறேன்.